Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அடுப்பு பக்கமே போகாமல் டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ட்ரையான ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஜல்லடையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சலிச்ச பிறகு மேலே கப்பி வரும். அந்த கப்பியை திரும்பவும் நம்ம மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டு நம்ம பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். அது கூடவே வாசனைக்கு 4 போல் ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா கரெக்டான பதத்தில் வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கலாம். கோகோ பவுடர் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாக்லேட் ஃப்ளேவரில். இப்போ அதை நல்லா ஒரு விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நல்லா இப்போ விக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம கையை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா பால் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்த்துருக்க பால் இது கரெக்டாக இருக்கும். நல்லா இதெல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஆனால் நம்ம பிசைய பிசைய நல்லா இலகி வரும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நல்லா திக்காக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரெண்டாக எடுத்துக்கலாம். இது நல்லா ரெண்டாக எடுத்து இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து பிளேட்டை இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா தட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவு அதில் வச்சுட்டு இந்த மாதிரி அடி கையால் நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால லைட்டாக வெடி போடும். நம்ம அதை சரி பண்ணிவிட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கிங் கட்டர் தான் யூஸ் பண்ணுறேன் ஹார்ட் ஷேப்பில். உங்கள்கிட்ட குக்கிங் கட்டர் இல்லைன்னா நீங்கள் கத்தி கூட வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாக்லேட் ஃப்ளேவரில் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடுப்பு பக்கமே போக தேவையில்ல. அதே மாதிரி மீதமுள்ள மாவையும் நம்ம இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு உடனே செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.